மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பணிகள் ரீதியாக இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் பலம் பெறுகிறது. ஏனெனில் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் குரு தனகாரகன். தனகாரகரான குரு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளிலெல்லாம் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் பணத்திற்கு அதிகாரத்தை ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பிரமாண்டக்காரரான வெளிநாட்டுக்காரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு பண தன வசிய யோகம் அருமையாக பிரம்மாண்டமாக நல்லபல விதங்களில் பல வரவுகளில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த தருணம் அமைகிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பலமாக பார்க்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். நீண்ட காலங்களாக நீங்கள் அடைக்கவே முடியாத நிலையில் இருந்து கொண்டிருந்த கடன் தொல்லைகளை தீர்க்கும் விதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டங்களை உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற மனகஷ்டங்கள் வருத்தங்கள் என அனைத்தும் விலகும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் பலம் பெறும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதை தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனக்காரகரான குருவும் ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனும் தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் சிரமங்கள் காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி புதிய நிலம் சொத்து வீடு வீட்டுமனை ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாடகை கட்டிடத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வர்த்தகத்தை நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு சொந்த கட்டிடத்தில் தொழில் வர்த்தகத்தை மாற்றுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் தைரியத்துடன் வீரத்துடன் விவேகத்துடன் அணுகி அவ்வாறான பணிகளில் நல்லபல காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இருக்கிறது.
உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் பாராட்டுகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் சம்பள உயர்வுகளும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்துள்ளது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரம் முழுவதுமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் குரு சூரியன் மூன்று கிரகநிலைகளும் சாதகமாக அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. உங்களுக்கு வருமானங்கள் செலவுகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நலம் உங்களுக்கு மனத்திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் நெருங்கிய உறவினர்களிடம் ஒற்றுமை சற்று பாதிக்கப்படலாம். என்றாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திருமண முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு மன நிம்மதியை மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஆனந்தத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த வாரத்திலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு தற்போது வீட்டிலிருந்து கொண்டிருக்கின்ற வீட்டிலிருந்து மிகப்பெரிய பங்களா போன்ற சொகுசான வசதியான வீட்டிற்கு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சொந்த நிலம் வாங்கி சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உத்தியோகம் ரீதியாகவோ அல்லது நெருங்கிய உறவினர்களை பார்ப்பதற்காகவோ வெளிநாடு சென்று வருவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வேலை மற்றும் தொழிலுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான ஆதிக்கங்களை செலுத்தக்கூடிய சனி அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அது சனிக்கு ஆட்சி வீடு என்பதால் உங்களுக்கு பணிச்சுமை குறையும், பொறுப்புகள் அதிகரிக்கும். ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுடைய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் திகழ்கிறது. வெளிநாட்டிற்கு சென்று புகழ்பெற்ற நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு இருக்கின்றது என்றால் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்தால் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக அறிவுறுத்துகின்றன. உங்களுடைய உத்தியோகத்தில் இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த எல்லாவிதமான உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரையில் தற்காலிகமாக உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை உங்களால் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும்.
இந்த தருணத்தில் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்த வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் பிரபல அதிர்ஷ்ட யோகங்களை நீங்கள் நிறைந்து பெற முடியும். சந்தை நிலவரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் உங்களுடைய உற்பத்தியை தாராளமாக அதிகரித்து பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய கிளைகளை பல்வேறு இடங்களில் திறப்பதற்கான அற்புதமான அருமையான ஏற்ற காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டிற்கு உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இவ்வாறான விஷயங்களுக்காக நிதி நிறுவனங்களுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சககூட்டாளிகள் உங்களுக்கு உதவிகரமாக கை கொடுப்பார்கள். இந்த வாரத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்து ஆவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் லாபத்தின் மூலமாக பெருகக்கூடிய மிகச்சிறந்த அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் மேஷம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் திகழ்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களை பொறுத்தமட்டில் கலைத்துறை முழுவதுமாக சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பதால் சுக்கிரன் உச்ச பலம் பெற்று பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு நட்புகிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு லாபகரமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகங்கள் உண்டு. இந்த மாதிரியான அமைப்பு உங்களுடைய வருமானங்களை அதிகரிப்பதோடு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வதற்கான வழிகளை வகுத்துக் கொடுக்கிறது. மக்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். வெகுகாலங்களாக உங்களுக்கு தடைபட்டுக் கொண்டிருந்த உங்களுடைய வருமானங்கள் இந்த வாரத்தில் மீண்டும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பலமாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் உச்ச பலம் பெற்று பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு பயணித்துக் கொண்டு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பதாலும் மேஷம் ராசியை சேர்ந்த அரசியல் பிரமுகர்களுக்கு மட்டுமில்லாமல் தொண்டர்களுக்கும் சிறப்பு விசேஷ நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய கட்சியில் உங்களுக்கு ஆதரவும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் நடந்திடக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு இந்த வாரத்தில் கல்வித்துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள எல்லா கிரகநிலைகளும் சுபபலம் பெற்று அருமையான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய பாடங்களில் கவனச்சிதறல்களில்லாமல் ஈர்ப்பும் ஆர்வமும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். உங்களுடைய நினைவு ஆற்றல் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளின் போது உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றுக்கருத்தும் இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. எதிர்வரக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. இந்த வாரத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் இந்த வாரம் முழுவதுமே பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான செவ்வாய் பூரண சுபபலன் பெற்று உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய விவசாய பணிக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசியமான அவசியமான இடுபொருள்கள் அனைத்தும் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகளின் உறவுகளில் சற்று சிரமங்கள் ஏற்படலாம். அவர்களின் வழியில் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களும் செலவுகளும் ஏற்படலாம். எனவே இந்த தருணத்தை உங்களுடைய உறவுகளுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து சற்று விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருப்பது நல்லது. இந்த தருணத்தில் உங்களுடைய தொழில் ரீதியான பணிகளில் பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்களுடன் சற்று அனுசரிப்புடன் நடந்து கொள்வது சிறப்பு. உங்களுடைய முன்கோபத்தை தவிர்ப்பது சிறப்பு. வாகனங்களில் பயணிக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு சுக்கிரன் குரு செவ்வாய் போன்ற மூன்று கிரகநிலைகளும் இந்த வார காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷமும் ஆனந்தமும் மனநிம்மதியும் அதிகரிக்கும். கல்யாணக் கனவிலிருந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். முடிந்தால் ராகவேந்திரர் கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.